ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய day in my life video தான் வந்து பார்க்க போகிறீங்க. அது கூட நான் இன்றைக்கி வந்து ஹெல்த்தியான ரெண்டு ரெசிபீஸ் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஒரு சில பேர் அதிகமாக கேட்ட ரெசிபி தான். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சில பேர் கமெண்ட்ஸில் கேட்குற விஷயம் என்னென்னா, ஏன்க்கா வெயிட் லாஸ் வீடியோவே வரவே மாட்டேங்குது, ஷார்ட்ஸ்லலாம் என்ன டயட் எடுக்கிறீங்க, என்ன எக்ஸசைஸ் பண்ணுறீங்கன்னு 2 மாதமாக ரெகுலராக ஷேர் பண்ணியிருந்தீங்க, ஆனால் இப்போ 1 வீக்காக வரவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எவ்வளோ வெயிட் குறைச்சிங்க, எவ்வளோ இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. ஸோ நான் அதை வந்து இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். என்னோடய வெயிட் வந்து ஆரம்பத்தில், அதாவது இந்த வருஷம் ஸ்டார்டிங்கில் ஜனவரியில் எவ்வளோ இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா 72.2 இருந்தது. இப்போ வந்து 2 மாதம் கம்ப்ளீட் ஆகிருக்கு. இப்போ என்னோடய வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 64.6 இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட நான் ஒரு 8 கிலோ கிட்ட நான் வந்து குறைச்சிருக்கேன். ஸோ 2 மாதத்தில் இவ்வளோ குறைச்சது என்னை பொறுத்தளவுக்கு ஒரு பெரிய விஷயமாக தான் நினைக்கிறேன். ஸோ இதுக்கு மேலே எனக்கு வெயிட் குறைக்க ஆசை தான். நான் வந்து ஒரு 10 கிலோ எய்ம் பண்ணேன், 72லேருந்து 62 வர்ற மாதிரி. பட் இன்ன வரைக்கும் நான் எய்ம் பண்ணிட்டு தான் இருக்கேன். எக்ஸசைஸும் டைம் கிடைக்கல பண்ணிட்டு தான் இருக்கேன், டயட்டும் எடுத்துகிட்டு தான் இருக்கேன். ஆனால் வீடியோஸ் மட்டும் நான் போடுறதில்ல. ஏன்னா என்னோடய ஃபேமிலியும் சரி, அதாவது என்னோடய ஃப்ரெண்ட்ஸும் சரி, ஒரு சில பேர் சொல்கிற விஷயம் என்னென்னா, ரொம்ப வெயிட் குறைச்சிட்ட, இதுக்கு மேலே நீ வந்து குறைக்க வேண்டாம், இதுக்கு மேலே குறைச்சேன்னா நல்லா இருக்காது, அது மட்டும் இல்லாமல் ஹெல்த்துக்கும் கொஞ்சம் இதாக இருக்கும், ஸோ அதனால் வந்துட்டு இதோடய போதும் அப்படின்னு எங்கள் அக்கா, எங்கள் அம்மா அப்பா, என் ஹஸ்பண்டுமே சொல்லிட்டாங்க. பட் இருந்தாலும் நான் ஃபுட் டயட், ஏன்னா இந்த வெயிட்டை நம்ம மெயின்டைன் பண்ணணும் இல்லையா, திரும்ப பழைய மாதிரி சாப்பிட்டோம்னா வெயிட் ரொம்ப கூடிரும். ஸோ அதனால் டயட் ஃபுட்டு தான் எப்போ மாதிரி எடுத்துகிட்ருக்கேன். ஆனால் வீடியோ மட்டும் நான் ஷேர் பண்ணுறதில்ல. வாக்கிங், எக்ஸசைஸ் எல்லாமே தான் பண்ணிகிட்ருக்கேன். வீடியோ மட்டும் ஷேர் பண்ணலை. சில பேருக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் ஷேர் பண்ணுறேன். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது மட்டும் இல்லாமல் எனக்கு டைமும் இல்லை, வீட்டு வேலை, பசங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறனால நிறைய வீடியோஸும் அப்லோட் பண்ணவும் முடியலை ஷார்ட்ஸில். அதனால தான் டெய்லி ஒரு லாங் வீடியோ மட்டும் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். சரி, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். காலையிலேயே ஹஸ்பண்டும் ஆதவும் வந்து போயிட்டாங்க, ஸ்கூல் போயிட்டாங்க. ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்றத நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் காலையில் குக் பண்ண பாத்திரங்கள்லாம் இருந்தது. ஸோ எல்லாத்தையுமே கழுவி இந்த இடத்துல கவுத்திட்டோன்னா அந்த ஜன்னல் வழியே நல்லா சன்லைட் வருங்க வீட்டுக்குள்ளே. அந்த சன்லைட்லேயே எல்லா பாத்திரங்களும் நல்லா காஞ்சிரும். நம்ம தொடச்சி எடுத்து வைக்கணும்னு தேவையில்லை. அந்தளவுக்கு நல்ல ஒரு வென்டிலேஷனான வீடு தான் இது. ஸோ நான் எல்லா பாத்திரங்களையும் கழுவி போட்டுட்டு நம்ம அந்த 2 ரெசிபிஸ் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன்னு சொன்னல, அது என்னென்னா, ஒரு ரெசிபி வந்து ராகி புட்டு வந்து நான் வந்து இந்த இது இருக்குது பாருங்கள், தேங்காய் கொட்டாச்சி, அதில் வந்து பண்ணுவேன். ரொம்ப சிம்பிளாகவும் பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் அது ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. என்னோடய வெயிட் லாஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இன்னொன்று வந்து சக்கரவள்ளி கிழங்கு வச்சு ஒரு சப்பாத்தி, ஸ்வீட் சப்பாத்தி, ரெண்டுமே வந்து ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான். ஸோ அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதாவது இது கொட்டாச்சி, அதாவது தேங்காய் கொட்டாச்சி வந்து நல்ல பெரிய தேங்காய் எப்பயாச்சும் நமக்கு கிடைக்கும்ல, அப்போ வந்து தேங்காய் உடச்சிட்டு இந்த மாதிரி கொட்டாச்சி எடுத்து வச்சுக்கோங்க. பெருசாக இருக்கும்போது கீழே வந்து அந்த 3 ஹோல் மாதிரி இருக்கும் தேங்காய் இதில், அதில் ஒரு ஹோலை மட்டும் ஓட்டை போட்டு வச்சுக்கோங்க. மற்ற 2 ஹோலும் ஓட்டை போடாமல் இதாக இருக்கணும், அது இந்த மூடி இருக்கணும். பட் ஒரு ஹோல் மட்டும் ஓட்டையாக இருக்கணும். என்கிட்ட தேங்காய் வந்து நீங்கள் எதில் திருவுறீங்க, நல்லா சூப்பராக திருவு வருதே அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் கேட்டிருந்தீங்க. நான் இந்த தேங்காய் திருவியில் தான் வந்து திருவுறேன். ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்தேன் சந்தையில் ஒரு 30 ரூபாய்க்கு தான். ஸோ ஊர் சந்தைகளெல்லாம் கிடைக்கும், வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. சக்கரவள்ளி கிழங்கு சப்பாத்தி பண்ணுறதுக்கு ஒரு 2 சக்கரவள்ளி கிழங்கை வந்து இட்லி பானையில் வேக வச்சுருந்தேன் ஆவியில். அது நல்லா வந்து வெந்துருச்சு. அதை வந்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம ராகி புட்டு வந்து செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேன். ராகி மாவு இல்லைன்னா ராகி இருந்துச்சுன்னா அதை வந்து அப்படியே மிக்சியில் போட்டு அடித்து பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நிறைய சேர்க்கக்கூடாது, ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும். அப்புறம் தண்ணி வந்து தெளித்து தெளித்து பிசையணும். புட்டு பதத்துக்கு பிசையணும்ல, அது மாதிரி நிறைய தண்ணி சேர்த்துடக்கூடாது, கொலக்கட்டை பிடிக்கிற மாதிரி ஆயிரும். ஸோ லைட்டாக இந்த மாதிரி தெளித்து தெளித்து ஒரு ஈர மண், அதாவது அந்த கடற்கரையிலலாம் கிடக்கும் பாருங்கள், ஈரப்பதமாக இருக்கிற மண், அந்த மாதிரி தான் இருக்கணும். நம்ம பிடிச்சா நல்லா வந்து கொலக்கட்டை மாதிரியும் பிடிக்கணும், மாவு உதிரியாகவும் இருக்கணும். அந்த மாதிரி பிடிச்சிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த கொட்டாச்சியை வந்து நல்லா கழுவி எடுத்துகிட்டு இந்த மாதிரி அந்த ஹோல் இருக்குல்ல, அந்த இடத்துல விரலை வச்சு அமுக்கிட்டு அதுக்கப்புறம் மாவு வந்து ஃபில் பண்ணுங்கள். இந்த கொட்டாச்சி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் புருனே வந்தோடனே ஒரு கொட்டாச்சி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிருவேன். எடுத்துகிட்டு இதை அவிச்சிட்டு ப்ராப்பராக கழுவி வெயிலில் காய வச்சுருவேன். இது வந்து புட்டு அவிக்கிறதுக்குனே வச்சுக்கிருவேன், சுத்தமாக பண்ணி வச்சுக்கிருவேன். யூஸ் பண்ணதுக்கப்புறமா நல்லா நீட்டாக கழுவி எடுத்து வச்சுருவேன். ஸோ அந்த மாதிரி அதுக்குன்னு வச்சுக்கிறது, ஓகேவா? இப்போ எல்லா மாவையும் அது கூட வந்து ஃபில் பண்ணிவிட்டு அதை அப்படியே வச்சு நம்ம அவிக்க வேண்டியதான். புட்டு மேக்கர் இல்லாதவங்க, இல்லைன்னா இட்லி பாத்திரத்தில் வச்சு அவிக்கிறவங்க, ரொம்ப எரிச்சலாக உள்ளவங்க, இந்த மாதிரி பண்ணுறதுக்கு எரிச்சலாக இருக்குது அப்படின்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிள். என்னென்னா நம்ம குக்கரில் தான் வச்சு வைக்க போகிறோம். குக்கரில் தண்ணி ஊற்றி நார்மலாக பச்சை தண்ணி தான், குடிக்கிற தண்ணி இருக்குல்ல, அதை ஊற்றி கொதிக்க வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் மூடி போட்டுருவோம். கேஸ்கட் போட்டு அந்த இது இருக்குது பார்த்திங்களா, வளைய மாதிரி இருக்குல்ல குக்கரில், அதையும் போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ என்னென்னா விசில் போடுறதுக்கு பதிலாக அந்த கொட்டாச்சி வந்து அது மேலே வைக்க போகிறோம். அந்த ஒரே ஒரு ஹோல் இருக்குது பார்த்திங்களா, அந்த ஹோலை வந்து அது மேலே அப்படி வச்சியனாலே அது செட் ஆயிரும். செட் ஆகிட்டு அதை அப்படி ஒரு மூடி போட்டு வச்சுருங்க. அந்த கொட்டாச்சிக்கு மூடுற மாதிரியான ஒரு இதை வந்து மூடி போட்டு வச்சுருங்க. அது பக்கத்தில் அந்த ப்ரெஷர் ரிமூவ் ஆகுறத அதை டச் பண்ணாமல் இருக்கணும். அதை போய் அமுக்கிக்கிட்டு இருந்துச்சுன்னா அது விசில் வர்ற மாதிரி சத்தம் கேட்கும். அதனால் அது அமுக்காத மாதிரி டச் பண்ணாமல் வச்சிடணும். ஸோ அது வேகட்டும். இந்த சைடு வந்து அதாவது ஸ்வீட் சப்பாத்தி பண்ண போகிறோம்ல, ஸ்வீட் பொட்டேட்டோ வச்சு சக்கரவள்ளி கிழங்கு சப்பாத்தி, அதுக்கு வந்து கொஞ்சம் கருப்பட்டி பாகு வேணும். ஸோ அதுக்காக ஒரு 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 சின்ன துண்டு கருப்பட்டியை தண்ணி ஊற்றி நான் பாகு காமிச்சிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆவி வருது பார்த்திங்களா. அப்போ அந்த தண்ணி உள்ளே கொதிக்க கொதிக்க அதில் வர்ற ஆவிலேயே வந்து இந்த புட்டு வந்து வெந்துருங்க. ரொம்ப சீக்கிரமாகவே வந்துடும் டக்குன்னு. ஸோ எனக்கு இது வந்து ரொம்ப வந்து சிம்பிளாகவும் தெரிஞ்சது. நான் இதை எங்கே கற்றுக்கிட்டேன்னா யூடியூப்பில் தான் பார்த்து கற்றுக்கிட்டேன். ஒரு சேனலில் வந்து இந்த மாதிரி போட்டிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கன்னா அப்புறம் நான் ட்ரை பண்ணேன். அது எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. ஸோ அதோட அதிலேருந்து இதை ஃபாலோ பண்ணிக்கிறது. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. எந்த சிரமமுமே இல்லைங்க, ரொம்ப ஈஸியான மெத்தடு. இப்போ அதை அப்படியே வந்து நம்ம வந்து தட்டில் வந்து அப்படியே கவுத்துனோம்னாலே நமக்கு ஈஸியாக வந்துடும். பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வருதுன்னு சொல்லி சூப்பராக வந்து சுட சுட நமக்கு புட்டு வந்து ரெடி ஆகிடுச்சு. இது கூட வந்து நம்ம தேங்காய், நெய், அதுக்கப்புறம் இல்லைன்னா நல்லெண்ணெய், அதுக்கப்புறம் தேன் அந்த மாதிரி கூட ஊற்றி சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும் இந்த இடியாப்பம் அந்த மாதிரி புட்டு இதுகளில். ஸோ அதனால் நான் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி அதுக்கப்புறமா நாட்டு சர்க்கரை, நான் வெயிட் லாஸில் இருக்கிறனால நிறைய இனிப்பு சேர்க்கல, கொஞ்சமாக வந்து வெல்லம் துருவி போட்டு சாப்பிட்டேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. சிறுதானிய வகைகளில் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது வெயிட் லாஸ்க்கு. இந்த கேப்பை புட்டு பண்ணலாம். அதுக்கப்புறம் எல்லா தானியங்களையுமே நம்ம அரைச்சி வச்சுக்கிறலாம். நம்ம ஊரில் ரைஸ் மில் வந்து மூளை மூளைக்கு இருக்கும். ஸோ அதில் வந்து நம்ம அரைச்சி வச்சுக்கிறலாம். இங்கே ப்ரூனையில் வந்து கிடையாது. ஒரு இடத்துல இருக்குன்னு சொல்கிறாங்க, பட் நான் போனதில்லை, பார்த்ததில்ல. ஸோ அதனால் வந்துட்டு நம்ம ஊரில் வந்து ஈஸியாகவே எல்லா பொருட்களுமே நம்ம செய்ய முடியும். அது மாதிரி இது மாதிரி அரைச்சி வச்சுக்கிட்டு நம்ம மற்ற சோறு இது அதிகமாக சாப்பிட்றதுக்கு இதை வந்து ஒரு மாதிரி ஒரு வேளைக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு இல்லைன்னா லஞ்சு அந்த மாதிரி எடுத்துக்கலாம். டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். நம்ம வந்து நம்ம நல்லா டேஸ்ட்டாக நமக்கு தெரிஞ்ச மாதிரி நம்ம பண்ணி சாப்பிடலாம். ஏன்னா சோறையே சாப்பிட்டா நமக்கு வந்து வெயிட்டும் போடும், போரும் அடிச்சிரும். ஸோ இந்த மாதிரி சிறுதானியங்கள்லேயே ஹெல்த்தியாக டேஸ்ட்டாக எப்படி சமைச்சு சாப்பிட்றது அப்படின்னு நம்ம கற்றுக்கிட்டாலே போதும். ஸோ நம்ம ஈஸியாகவும் வெயிட் லாஸ் பண்ணலாம். ஸோ நமக்கு டேஸ்ட்டாகவும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். ஸோ நல்லா வெல்லம் போட்டு கலந்துட்டு அதுக்கப்புறம் நானும் முகில் மட்டும்தானே இருந்தோம். ஹஸ்பண்டும் அதுவும் வந்து போயிட்டாங்க, ஸ்கூல் போயிட்டாங்க, ஆஃபீஸ் போயிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் முகிலுக்கு வந்து கொடுத்தேன். அவன் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி அவனுக்கு ஒரு பாத்திரத்தில் ஸ்நாக்ஸ் போட்டு கொடுத்துருந்தேன், அதை சாப்பிட்டுட்டு இருந்தான். ஸோ அதுக்கப்புறம் நான் உட்காந்து சாப்பிட்டேன். எனக்கு ஃபுல்லாக சாப்பிடவே முடியலை, பாதி சாப்பிட்டு பாதி வந்து வச்சுட்டேன். பட் எனக்கு வந்து இந்த வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து இந்த மாதிரி சிறுதானியங்கள் வந்து நான் ரொம்ப அடிக்டாகவே ஆகிட்டேன்னு சொல்லலாம். இட்லி, தோசை, அதுக்கப்புறம் இந்த மாதிரி புட்டு, இதெல்லாமே ரொம்ப பிடிக்கும். ஸோ அதை நான் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த சக்கரவள்ளி கிழங்கு சப்பாத்தி பண்ணலான்னு வந்துட்டேன்.
ஸோ நான் வந்து ஒரு கப்பு மாவு எடுத்திருக்கேன். என்ன மாவுனா கோதுமை மாவில் தான் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு கிழங்கு வந்து எடுத்திருக்கேன். ஒரு கிழங்கு என்ன பண்ணணுன்னா ஆற வச்சுட்டு நல்லா தோலெல்லாம் எடுத்துட்டு அதை நல்லா வந்து மசிச்சு எடுத்துக்கணும். அந்த கிழங்குல வந்து பார்த்திங்கன்னா அந்த ஓரங்கள்லாம் நார் இருக்கும் அந்த மாதிரி. ஸோ அந்த நாரெல்லாம் என்ன பண்ணணும்னா கட் பண்ணி எடுத்துடணும். ஏன்னா அந்த நார் வந்து சப்பாத்தியில் வந்து இருக்கக்கூடாது, அது ஒரு மாதிரி சாப்பிடையில வந்து இதாக இருக்கும். நாரை எடுத்துட்டு நல்லா சர்க்கரைவள்ளி கிழங்க நம்ம கையாலேயே நல்லா மசிச்சிடலாம். நல்லா எந்த அளவுக்கு சாஃப்டாக மசிக்க முடியுமோ. ஏன்னா நம்ம சப்பாத்தி உருட்டி தேய்ச்சி தானே போட போகிறோம். ஸோ அதனால் வந்துட்டு நல்லா பிசைஞ்சிட்டு இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு. இதில் வந்து நான் என் பசங்களுக்கு சின்ன பிள்ளையா இருக்கையில் வந்துட்டு இதில் வந்து இது மாதிரி இதை வந்து இதே மெத்தடு தான் வடை மாதிரி தட்டி போட்டு செஞ்சு கொடுப்பேன். வடை மாதிரி கொஞ்சோண்டு ஆயில் ஊற்றி சேலோ ஃப்ரை மாதிரி பண்ணுவேன். அதுக்கப்புறம் இதில் வந்து தேங்காய், துருவின தேங்காய் ஒரு அரை கப்பு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம காய்ச்சி வச்சுருக்க கருப்பட்டி பாகுன்னு சேர்த்துட்டு அதை நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிடலாம். அந்த வடை மாதிரி தட்டி போட்டு கொடுக்குறது அது ஒரு நல்ல ஸ்வீட் மாதிரி இருக்கும். ஸோ நான் இன்றைக்கி வந்து சப்பாத்தி தான் பண்ணியிருந்தேன். ரொம்பவே நல்லா இருந்தது. சின்ன பிள்ளையிலே பசங்களுக்கு வந்து செஞ்சு கொடுப்பேன். அது வந்து ஊரில் இருக்கையில் சும்மா இந்த கிண்டர் கார்டன் மாதிரி போவாங்க கேரளாவில் இருக்கையில். ஸோ அப்போல்லாம் அதிகமாக இந்த ஸ்நாக்ஸ் தான் பண்ணி கொடுப்பேன். 2 ஏலக்காய் வந்து தட்டி வந்து சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும். ஏன்னா சப்பாத்தி செய்ய போகிறோம்ல, அதனால் ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. தேய்க்கும் போது நமக்கு தேய்க்கிறதுக்கு வராது. ஸோ அதனால் லைட்டாக தெளித்து தான் விட்டேன் தண்ணி. சில டைம் தண்ணியே தேவைப்படாது, கருப்பட்டி பாகே போதும். நான் கருப்பட்டி பாகு கொஞ்சமாக ஊற்றுனதுனால கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா கையை வச்சு அழுத்தி அழுத்தி நல்லா பிசையணும். நல்லா சாஃப்டாக வரும். ஏன்னா சக்கரவள்ளி கிழங்கு சேர்த்துருக்கறனால சூப்பராக வந்து சாஃப்டாக வந்து வரும். நமக்கு ஹார்டாக வரும்னு நினைக்காதீங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது வந்து ஸ்வீட்டாக இருக்கிறனால குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம கருப்பட்டி சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறம் சக்கரவள்ளி கிழங்குலேயும் ஸ்வீட் இருக்கும், தேங்காய் அது எல்லாமே நல்லா வனமாகவும் இருக்குங்க. அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி மாவை வந்து பிசைஞ்சிட்டு நல்லா சப்பாத்தி கட்டையை வச்சு தேய்ச்சி இது பண்ணலாம். இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி வடை மாதிரி தட்டி தோசைக்கல்லில் லைட்டாக கொஞ்சமாக எண்ணெய் இல்லைன்னா நெய், பட்டர் அந்த மாதிரி கூட ஆட் பண்ணலாம். வெயிட் கெயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நெய், பட்டர் அந்த மாதிரி போட்டு அதில் சுட்டு சாப்பிட்லாம். லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சமாக ஆயில் ஊற்றி அந்த மாதிரி செஞ்சு இது பண்ணலாம். ஸோ நான் வந்து சப்பாத்தி நான் வந்து மாவை நல்லா தொட்டு தேய்ச்சி ரவுண்டாக எப்பவும் போல் தேய்க்கிற மாதிரி தேய்ச்சி சுட்டு எடுத்துக்க வேண்டியதாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சீக்கிரமாகவும் வெந்துடும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து வேக வச்ச சக்கரவள்ளி கிழங்கு தானே, அதனால் ரொம்ப வந்து டைம் எடுக்காது. லைட்டாக அது மேலே மட்டும் நல்லெண்ணெய் சேர்த்து ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். ஏன்னா வந்து அது வந்து சீக்கிரமாகவும் வெந்துடும். அது மட்டும் இல்லாமல்
அடுப்பை வந்து ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சு தான் சுடணும். ஏன்னா டக்குன்னு வந்து கரிஞ்சு போனாலும் போயிடும். ஏன்னா சர்க்கரை கிழங்கு வகைன்றனால அது டக்குன்னு வந்து
இது பிடிக்க ஆரம்பிச்சிரும், கருகிற மாதிரி பிடிக்க ஆரம்பிச்சிரும். ஸோ அதனால் வந்து ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சு, மீடியமான ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி சுட்டு எடுத்தோம்னா ரொம்பவே வந்து சூப்பராக வரும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டோம்னா டக்குன்னு வந்து கரைஞ்சி போயிடும். அதனால் ரொம்ப மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் நானுமே வந்து சுட்டேன். ஸோ ஒன் சைடு வெந்ததுக்கப்புறம் அப்படியே திருப்பி திருப்பி போட்டு சுடணும். ஸோ நம்ம லைட்டாக மேலே வந்து எண்ணெய் அப்ளை பண்ணுறனால இன்னுமே நல்லா சாஃப்டாக இருக்கும். ரொம்ப ஹார்டாக இருக்கும் அப்படின்லாம் நினைக்க வேண்டாம். ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நான் எப்படி சப்பாத்தி சுட்டாலும் ஹார்டாக தான் வருது, என்ன பண்ணுன்னு தெரியலன்னு. அப்படி உள்ளவங்க இந்த மாதிரி காய்கறி வெஜிடபிள் இது மாதிரி காய்கறிகள் வந்து சேர்த்து வந்து பண்ணும்போது நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். சாப்பிடாத குழந்தைங்கள இப்படி கொடுத்து சாப்பிட வைக்கலாங்க. சக்கரவள்ளி கிழங்கெல்லாம் சாப்பிடவே மாட்டாங்க குழந்தைங்க கொடுத்தா. அது மட்டும் இல்லாமல் அது குழந்தைங்களுக்கு கொடுத்தா அடைக்கும், நல்லாவும் மென்னும் சாப்பிட மாட்டாங்க, அடைக்கும். நம்ம பெரியவங்களுக்கு அது வந்து முழுங்கையில் அடைக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக தான் சாப்பிட்டா வந்து அடைக்காது. ஸோ அந்த மாதிரி இருக்கையில் இந்த மாதிரி சப்பாத்தியோடு செஞ்சு கொடுத்தோம்னா தெரியாது என்ன சேர்க்குறோன்றதே. ஸோ நார்மல் சப்பாத்தின்னு நினச்சிட்டு சாப்பிடுவாங்க. ஸோ அதனால் ரொம்ப ஹெல்த்தியானது, இது ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக வந்திருந்தது, சாஃப்டாகவும் வந்திருந்தது, டேஸ்ட்டும் சூப்பராக இருந்தது. ஸோ நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு போய் முகிலுக்கு தான் வந்து கொடுத்தேன். வாங்கிட்டு அவன் ஒரு கடி கடிச்சிட்டு ஒரு மாதிரி ரியாக்ட் பண்ணான். அதுக்கப்புறமா சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். ஏன்னா சப்பாத்தி எப்போவுமே இவ்வளோ ஸ்வீட்டாக இருக்காதுல்ல, நார்மலான டேஸ்ட்டில் தானே இருக்கும். இன்றைக்கி மட்டும் என்ன இனிக்குது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்து சாப்பிட்டாங்க. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.